அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு தெரியும் இந்த வெங்கடேசன் போன்ற ஆட்கள் அவருடைய சேனலில் ஒரு யூடியூப் வீடியோ பதிஞ்சிருந்தார். ஆதமின் மார்க்கமாக இஸ்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிஞ்சிருந்தார். அதுக்குரிய பார்ட் 1 மறுப்பொன்று நாம் பார்த்தோம். பார்ட் 2 மறுப்பு இன்ஷா போல இருக்கும். இது ஒரு வகையில் அதை சார்ந்தது தான். என்ன அப்படின்னு சொன்னால், அரபுகள் இஸ்மாயில் சந்ததி கிடையாது, முஸ்லீம்ஸ்கள் இஸ்மாயிலுக்கு சம்பந்தம் அல்ல, இஸ்மாவேலுக்கு சம்பந்தம் அல்ல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாதமாக இருக்குது. ஆனால் இது வந்து மிக மிக பைபிளை கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம இது பார்க்க போகிறோம். முதலாவது ஆதியாகமத்துடைய 17வது அதிகாரத்துக்கு வருவோம். அதில் 20வது வசனத்தை பார்த்தீங்கன்னா இஸ்மாயிலை பற்றி சொல்லப்படுது. இஸ்மவேலுக்காகவும் நீர் செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன், அவனை வந்து ஒரு பெரிய நேஷன், ஒரு சமூகமாக்குவேன் அப்படிங்கிறது இங்கே ஒரு முன்னறிவிப்பாக என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இதே முன்னறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதியாகமத்துடைய 21வது அதிகாரத்தில் 13லேருந்து படித்து பார்த்தோம்னா ஹாகருக்கும் இது அது சொல்லப்படும். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் அவனை ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். கடவுள் சொல்றார், யாரை ஜாதியாக்குவேன்னு சொல்கிறாரு? இஸ்மாயிலை வந்து ஒரு ஜாதியாக்குருவேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் என்ன செய்கிறார், ஹாகரை வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் அனுப்புகிறாரு. மறுபடியும் சொல்லப்படுது 18வது வசனத்தை, நீ எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அப்போ இஸ்மாயிலை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜாதியாக்குவேனுங்கிறது பைபிளுடைய ஒரு முன்னறிவிப்பாக இது இருக்குது. அப்போ இந்த முன்னறிவிப்பு நிறைவேறினத்தை காட்டணும் இல்லையா? 12 பிரபுக்களை பெறுறது ஓகே, 12 பிள்ளைகளுடைய பேர் பைபிளில் வருது இஸ்மாயிலுடைய. இந்த பெரிய ஜாதியாக்குவேனுங்கிற அந்த முன்னறிவிப்பு எங்கே நிறைவேறுனுச்சு? அது நிறைவேறலேண்டா பைபிளில் ஒரு முன்னறிவிப்பு பொய்யாயிட்டுன்னு சொன்னால் அது தேவனுடைய வார்த்தையிலேண்டா ஆயிரும். அப்போ பைபிள் அறிஞர்கள், பைபிள் போதகர்கள் என்ன சொல்லுவாங்கேண்டா, இந்த பெரிய ஜாதியாக்குவேனுங்கிறது அரபுகளுக்குள்ளே தான் இந்த நேஷன் இருக்குது, ஒட்டுமொத்த அரபும் அல்ல, அரபுகளுக்குள்ளே இந்த சமூகம் வந்து இருக்குது. ஸோ இந்த பெரிய ஜாதியாக்குவேனுங்கிறது அரபுகளுக்குள்ளே உள்ள ஒரு அரபுகளுக்குள்ள உள்ள சமூகம், அடுத்தது முஸ்லிம்ஸ்கள் அப்படிங்கிறது தான் பைபிள் போதகர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்குது. ஆனால் இந்த வெங்கடேசன் போன்றவர்கள், அவரை வெங்கடேசனுடைய மாணவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து அரபுக்கள் அல்ல, அரபுக்களுக்கும் இஸ்மாயிலுக்கும் சம்பந்தம் கிடையாது, இஸ்மாயில் வேறு அரபுக்கள் வேறு, முஸ்லீம்கள் வேறு அரபுக்கள் வேறு, எந்த சம்பந்தம் கிடையாதுன்னு சொன்னால், அப்போ இந்த முன்னறிவிப்பு நிறைவேறினது எங்கே? இந்த பைபிளுடைய இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய இஸ்மாவேலை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த ஜாதி எங்கே, அந்த சமூகம் எங்கே, அந்த பெரிய சமூகம் எங்கே உள்ளது? இந்த பைபிளுடைய முன்னறிவிப்பு எப்போ நிறைவேறினது என்கிற ஒரு கேள்விக்குறி என்ன செய்யுது இங்கிறது எழும்புது. ஸோ பைபிள் இவங்க என்ன செய்கிறாங்க, கேள்விக்குறியாக்குறாங்க. அப்போ ஒன்று என்ன செய்யணும்னு சொன்னால், இவங்க வந்து இஸ்மாயிலுடைய சந்ததியை காட்டணும். இதுதான் இஸ்மாயில் சந்ததி பாருங்கள், இப்போ இந்த இருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னு சொன்னால் மற்ற அறிஞர்கள் சொல்கிற மாதிரி இங்கே பாருங்கள், இந்த முன்னறிவிப்பு நிறைவேறு இருக்குது, இது வந்து அரபுகளுக்குள்ளேயும் முஸ்லீம்களுக்குள்ளேயும் அடங்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், சொல்லணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் சந்ததியை இப்போ காட்ட முடியாது. அரபுகள் இல்லை முஸ்லீம்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா இஸ்மாயில் சந்ததியை இப்போ காட்ட முடியாது. ஸோ பைபிளுடைய முன்னறிவிப்பு கேள்விக்குறியாகி இது வந்து இறைவன் வார்த்தை தானா இல்லையாங்கிற கேள்விக்குறியாக்கி உள்ளார் வெங்கடேசன். இதுதான் இந்த பதிவு விஷயம்னு பார்த்து இன்ஷா அல்லாஹ் பார்ட் 2 வீடியோஸ் வந்து வரும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.